பரமநானும் போக வேண்டியே.
சொல்லுங்க சாமி.
உமா மகேஸ்வரி, இன்று நாளையே யானை முதல் எருவக்கடை ஜென்மம் நான் இன்னார ஜீவ ஜனக்கெல்லாம் நான் படியளக்க வேண்டும், படியளக்க சென்ற வேண்டும்.
ஆமா ஆமா ஆமா.
அதனாலே உன்னிடத்தில் சொல்லிட்டு போறதுதான் நான் வந்தேன்.
எனக்கு ஒரு சந்தேகம்.
சந்தேகமா?
இத்தனை நாள் படையலுக்கு போற படையலுக்கு போற சொல்றீங்க சாமி, நான் கேட்கின்ற கேள்விக்கு பதில் அளித்துட்டு நீ படையலுக்கு போ.
அப்படியா?
ஆமா சாமி, வாங்க கேட்கிறேன்.
என்ன கேளு.
உலகத்தில் முதல் தெய்வம் யாரு? யாரு? சாமி, இந்த உலகத்துக்கெல்லாம் முதல் கடவுள் யார்?
யாரு?
அது சொன்னீங்களா நீ படையலுக்கு போலாம்.
ஏண்டி அது கூட தெரியலையா?
எனக்கு தெரியும், இந்த பாமர மக்களுக்கு தெரியுமா?
அப்படியா? தெரியாது.
அதனால சொல்லுங்க சாமி.
அப்படியா?
ஆமாங்க.
வா. அடி மாயனே தங்கையாரே, அடி மாயனே தங்கையாரே, அடி முகையாரே சொல்லுங்களா.
என்ன சொல்ல சாமி?
பார்வதா, படைத்தல் காத்தல் அழைத்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி கடவுள் இருந்தாலும் அந்த மும்மூர்த்தி கடவுளிலே முதல் தெய்வம் யார் என்று கேட்கிறாய்.
சொல்லுங்க. ஆமா. ஆமா சாமி.
அதுதானே இந்த உலகத்திலே முதல் முதல் கடவுள் நான் தான்.
வாய மூடு.
என்னடியா?
எக்கச்சக்கமா பேசுவேன் நானு, மரியாதை இல்லாம கேட்குவேன்.
ஏன் என்னடி?
இந்த உலகத்துக்கெல்லாம் முதல் கடவுள் நீங்க கிடையாது.
நானும் இல்லையா? ஏண்டி நான் இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் முதல் கடவுள் யாரு?
இந்த உலகத்துக்கெல்லாம் முதல் கடவுள் எங்கள் அண்ணன் தான்.
அண்ணனா?
ஆமா, மாயக்கண்ணன், பத்தவதர மூர்த்தி எங்க அண்ணன் தான்.
யார் அவன்?
ஏன்
போயும் போய் அவன முதல் கடவுள்னு சொல்றியே, அவன் எப்படியாப்பட்டவன்?
எங்க அண்ணன்ல வாழ முடியுமா? எப்படி விட்டாலே?
அடி மாடாடி மேத்தவண்டி மாடாடி மேத்தவன். ஐயா மாடாடி மேத்தவண்டி மாடாடி மேத்தவண்டி காத்தவண்டி ஐயா முக்கூல கேட்டவண்டி. ஏண்டி போயும் போயும் உங்க அண்ணன் உலகத்தில் முதல் கடவுள் கடவுள்னு சொல்றியே, அவன் எப்படியாப்பட்டவன்?
ஆமாங்க.
மாடாடு மேய்த்தவன், வந்தவனை காத்தவன், மாமியால புறங்கால பிடிச்சவன்.
இமயத்தை என்ன, காத்த என்ன, அவர் ஆசை, அவர் இஷ்டம்.
அவன் ஒரு ஆளா?
ஆமா.
அவன் அப்படியே மட்டும் ஆளு.
யாரு
அவன் முதல் கடவுள் கிடையாது.
யாரு?
நீ எப்படி?
எங்க அண்ணன் தான் கடவுளான்ற. நீ எப்படி கடவுளாகும்?
ஏய்
நீ எப்படி கடவுளாகும்?
ஏய்ப்பா, இப்ப நான் ஓம்பரம்,
ஏய் மரியாதை கெட்டு போ. வா அப்படி வாடா இப்படி.
நான் எங்க அப்பா மரம், நீ எதனா சொல்லு, நான் ஓம்பரம் மரம்.
அப்படி இந்த உலகத்துக்கெல்லாம் எங்க அண்ணன் தான் முதல் கடவுள். நீ என்ன நான் ஒத்துக்க மாட்டேன்.
எப்படி அப்படியா? ஏண்டி உங்க அண்ணன் உங்க அண்ணன் உங்க அண்ணன் என்ன பெருமையா பேசுறியே?
ஆமா.
அன்று நாளையிலே உங்க அண்ணன்
ஆமாங்க. ஆமா, எங்க அண்ணன் தான்.
பிரம்மதேவன் வந்தார்கள். உலகத்திலே முதல் கடவுள் நான் தான் நான் தான் என்று எல்லோருமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பேசுகிற போது
ஆமா.
என் பாதத்தையும் என் ஜடாபாரத்தை யார் பார்க்கிறார்களோ அவர்களே முதல் கடவுளாக இருக்கட்டும் என்று நான்
ஆ ஆ ஆ
சொன்ன உடனே அப்போது பிரம்மதேவன் பார்த்தார், நான் எப்படி ஆச்சு இந்த பரமக்கடவுள் சிரத்தை பார்த்து அந்த ஜடாபாரத்தை பார்த்து வந்தால் உலகத்தில் முதல் கடவுள் நாமளே என்று அப்போது பிரம்மதேவன் பார்த்தான்.
சொன்ன உடனே ஆமா. ஆ ஆமா. ஆமா. ஆ ஆ பார்த்து ஆ
என்ன செய்தான்? அவன் விஸ்வரூபத்தை எடுத்து நோக்கி வருகிறான்.
ஆமா. ஆ
என் ஜடாபாரத்தை பார்க்க முடியல.
ஆ
அப்போது என் ஜடாபாரத்திலே தாழாம்பூவாகப்பட்டது விழுந்தது.
ஆமா. ஆ ஆ ஆமா.
அது விழுகிற போது அந்த பிரம்மதேவன் பார்த்தான், தாழாம்பூ.
ஆ ஆ ஆ
நீ எங்கிருந்து வருகிறாய்? நான் சிவபெருமான் ஜடாபாரத்தில் இருந்து வருகிறேன் என்று சொன்ன உடனே அப்போது தாளாம்பூவே, நீ எது கேட்டாலும் நான் செய்கிறேன், நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு, எனக்கு ஒரு பொய் சத்தியம் பண்ணணும்.
ஆ ஆ சொல்லக்கூடிய நேரம் ஆ ஆ ஆ ஆ ஓ
பொய் சாட்சி சொல்லணும்.
ஆமா.
ஆ
அப்போது கேட்ட பிரம்மதேவன் பார்த்தான்.
ஆமா.
கேட்ட உடனே அப்போது அதுதானே நான் செய்கிறேன் என்று சொன்னான்.
ஆ ஆ ம் ஆ ஆமா.
சொன்ன உடனே பிரம்மதேவன் வந்தான்.
ஆ
வந்து என் இடத்தில் என்ன செய்தான்?
ஆ
உன் ஜடாபாரத்தை நான் பார்த்து விட்டேன் என்று, நான் தான் உலகத்தில் முதல் கடவுள் என்று சொன்னான்.
ஆ ஆ ஆ ஆமா.
சொன்ன உடனே நீ என்னை பார்த்தேன் பார்த்தேன் என்று சொல்கிறாயே, பார்த்ததுக்கு சாட்சி யாரு?
ஆ ஆ
உன் ஜடாபாரத்தில் அமர்ந்திருக்கிறாரே அந்த தாளாம்புவே சாட்சி சொன்னது.
ஆமா. சொன்னது. ஆ ஆமா.
அதனால தாளாம்பு பார்த்து கேட்டது, பொய் சாட்சி சொல்லுச்சு.
ஆ ஆ ஆமா.
என்ன பொய் சொன்னதுனாலே அந்த தாளாம்பூவே எதுக்குமே உதவாத போகணும்.
பொய்ச்சாட்சி சொன்னது. ஆ ஆ சாபம் கொடுத்தீங்களா?
ஆமா.
ஆ ஆ
சாபம் கொடுத்த உடனே அந்த பூ வச்சு யாரும் பூஜை பண்றதில்லை இல்லையா?
ஆமா. ஆ ஆ
அதனால பிரம்மதேவன் பொய் சொல்லிவிட்டான்.
ஓஹோ.
அதனாலே அவனுக்கு இந்த உலகத்திலே கோவிலே கிடையாது.
ஆ கிடையாதா?
ஆமா.
அது மட்டும் கிடையாது, வேற ஒண்ணு கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்ல பார்க்கலாம்.
என்ன?
யாரு சாமி யாரு? சாமி, முன்ன கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னீங்க.
ஆமா.
ஆனா சொல்லி இருந்தாலும் இன்னொரு கேள்விக்கு பதில் சொல்லணும்.
என்ன?
சந்திரன் சூரியன் யாரு?
அப்படியா?
ஆமா சாமி.
அது உனக்கு சந்தேகம், அதுதானே?
ஆமாங்க, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும்.
அப்படியா?
ஆமா.
வா. அடி மயனே தங்கையாரே, அடி மங்கையாரே சொல்லுங்களா.
என்ன சொல்ல சாமி?
காலையிலே எழுந்த உடனே கிழக்கு திசை பார்த்ததை உண்டானால் இந்த பகல் நேரத்திலே ஒளி தந்து வருகிறாரே அந்த சூரிய பகவான் யாரு?
எழுந்த உடனே ஆமா. ஆ ஆ யாரு? இரவு நேரத்திலே.
ஒளி தந்து வருகிறாரே சந்திர பகவான் யாரு என்று கேட்கிறார்.
ஆமா. ஆமா சாமி.
அதுதானே சந்தேகம்.
ஆமாங்க.
அவ்வாறு இந்த சூரியன்
ஆ ஆ
என் வலது கண்.
சூரியன் வலது கண்ணா?
ஆமா.
ஆ சந்திரன்.
சந்திரன் இடது கண்.
ஆ
இதுவும் நான் தான்.
இது நீயவா? அது மட்டும் கிடையாது சாமி, வேற ஒண்ணு கேக்குறேன்.
கேளு.
சாமி, வெட்டினால் துளுக்கா மரம், அது என்ன மரம்?
அம்மா மகேஸ்வரி,
அந்த மரத்தை சொன்னதே உன்னடா நீ படியலுக்கு போலாம்.
அது தெரியல உனக்கு.
எதுக்குடா எங்க வீட்டுல சந்தேகம் வருது? சந்தேகம் வருதுன்னா ஆதியிலே இவங்க சந்தேகம் பாட்டு சந்தேகம் பாட்டு வீட்டுக்காரர் மேல, எங்க வீட்டுக்காரர் அடி அடிக்கு என் மேல சந்தேகப்படுறது என்ன காரணமாக்கும்?
யா
எனக்கு ஒரு இது இவங்க பண்ண வேலையே, அங்க அப்ப பண்ண வேலை இப்ப சந்தேகம் பொம்பளைங்க
என்ன ஓக்கும்? இவங்களே இப்படி சண்டை பிடிக்கிறாங்கன்னா எங்க வீட்டுல எங்க வீட்டுக்காரி சண்டை பிடிக்காதுக்கு
எவ்வளோ
ஏய்
வாங்கன்னா
சந்தேகம்டா எப்பா.
பயமுறு, நீங்க சொல்லுங்க சாமி. என்ன சொல்றீங்க?
வெட்ட வெட்ட துளுக்கும் மரம் வாழை மரம், வெட்டினாலும் துளுக்காத மரம் பனைமரம்.
ஆ ஆ ஆ மரமா கரெக்டா சொல்லிட்டாரா?
ஆமா, தென்னை மரம், பனை மரம்.
சொல்லிட்டாரா?
பேசுமா.
சொல்லிட்டாரா?
சரி, பாரு,
சொல்றான், பதில் சொல்றான் கேக்குறது.
ஆ ஏன்
அதிகமா கேட்காத. சரி, உங்ககிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து அமர்ந்து பேசிக்கொண்டு அப்புறம் போறேன்.
பேசணுமா? ஆ சரி ஆடு வா.
சரி வா.
ஏன் என்ன சமாச்சாரம்?
ஆமா.
இல்லையா? பாரதம் என்றால் ஞாபகம் வருது யாரு?
யாரு?
ஐவ பஞ்ச பாண்டவர்கள்.
பஞ்ச பாண்டவர்கள்.
இல்லையா? ஒற்றுமையான பாண்டவர்கள்.
ஆமா.
மகாபாரதத்தில் 5 பஞ்ச பாண்டவர்கள்.
ஆமா.
அப்படி 5 பஞ்ச பாண்டவர்கள் போலவே இதே உள்ளூரை சேர்ந்து நமது யார் மீது யார் தெரியுமா?
யாரு?
இன்னும் நமது ஆருய தந்தையார். இன்னும் யாரப்பா?
கோவிந்தசாமி ஐயா.
தந்தையார் அவர்கள்.
Ex army.
Ex army Govindaraja தந்தையார்.
கோவிந்தசாமி ஐயா.
எத்தனை பேர் தான்? அதாவது இதுல.